மணலின் மேல் கட்டினவன் புத்தியற்றவன், மணலின் மேல் கட்டினவன் புத்தியற்றவன், மணலின் மேல் கட்டினவன் புத்தியற்றவன், அவன் வீடு அழிந்து போனது, அவன் வீடு அழிந்து போனது. மத்தேயு ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தில், நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்யாதிருக்கிறவன் எவனோ அவன் மணலின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியற்ற மனுஷனுக்கு ஒப்பிடப்படுவான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மணல் மேலே வீடு கட்டினா அது என்ன ஆகும்னா இடிந்து கொஞ்ச நாளில் நீரோட்டம் வந்து இடிஞ்சு விழுந்துடும். ஆனால் அது எதற்கு ஒப்பிடப்படுதுன்னா, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி செய்யாதவங்களுக்கு அது ஒப்பிடப்படுகிறது. வசனத்தில் நிலை நிற்காமல் வேறு உலக காரியங்கள் மேலே நம்ம அஸ்திபாரம் போடும்போது அது விழுந்து போகிறது. நாம் வந்து நம்முடைய நாம் கட்டின வீடு நிலையில்லாமல் போய்விடுகிறது. நாம் எதின் மேல் கட்டுகிறவர்களாக இருக்கிறோம்? கற்பாறையின் மேல் கட்டினவராக இருக்கிறோமா, இல்லை மணலின் மேல் வீட்டை கட்டின புத்தியற்ற மனுஷனாக இருக்கிறோமா? நாமே சிந்தித்து பார்ப்போம். ஆமென்.